மாயா வந்து அதிரடியாக திட்டம் போட்டதுனால மகாலிங்கம் அதுக்கேற்ற மாதிரியே வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு ஆதரவாக மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. அந்த புது மாப்பிள்ளை ஃபோன் அடித்து பேசுகிறாங்க மகாலிங்கத்துக்கிட்ட. எங்கேயா போன? நான் சொன்ன விஷயத்த சொல்லுவியா மாட்டியா? எதுவுமே சொல்லாமல் நீ மாட்டுக்கும் போயிட்ட. சார், நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொல்லணும் தான் எதிர்பார்த்தேன். ஆனால் இதை முன்கூட்டியோ யாரோ தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. யாரையா உன்னை யாரையா கூட்டிகிட்டு போகிறா அப்படின்னு சொன்னோன்னே, சார் புவனேஸ்வரி தான் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏயா அந்த அம்மா தான் திட்டம் போட்டே கொடுத்தாங்க, அவங்க எப்படியா உன்னை கூட்டிகிட்டு போவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம கதிர் வந்து முகமூடி போட்டுட்டு, புவனேஸ்வரி அம்மாவை எதிர்த்து உங்களால் காய் நவுத்தவே முடியாது, நீங்கள் பண்ணி வச்ச வேலையெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிங்களா, இன்னொரு வாட்டி எதுவும் பேசுகிற வேலை வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. பத்மாவும் செமையாக வந்து கத்துறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க, என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? பின்ன நான் தான் இந்த திட்டத்தை யார்கிட்டையும் பேச வேணாம், கல்யாண மண்டபத்தில் நல்லபடியாக நம்ம பார்த்துக்கலான்னு சொன்னேன். புவனேஸ்வரி எங்கள் குடும்பத்துக்கு ஆகாதவ, நம்ம என்ன தான் திட்டம் போட்டாலும் அதை தவிடுபடி ஆக்கிடுவா. மாயா முன்னாடி அத்தனை வாட்டி அசிங்கமாக பட்டிருக்கா. அப்படி இருக்கும்போது அவள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்க வேணான்னு நானும் சொன்னேன். பார்வதி நீங்களும் தான் இப்போ சாருமதிக்கு கல்யாணமே ஆகாத அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. ஒரு பக்கம் மாயா என்றானா நாங்கள் குட்டி குட்டியாக வீட்டில் போடுற திட்டத்தெல்லாம் தவிடுபடி ஆக்கிக்கிட்டு இருக்கா. சரி இந்த திட்டத்தை செயல்படுத்துவோம்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறதுக்குள்ள புவனேஸ்வரி இந்த விஷயத்துக்குள்ளே வந்துட்டா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, சம்மந்தி அவங்கள நம்பி நான் இந்த விஷயத்தில் இறங்குனது தப்பாக போச்சு, இனிமேட்டு யார் பேச்சையும் கேட்க வேணாம். இப்போ மாப்பிள்ளையை காணும்னு சொன்னால் என்ன சொல்கிறது? நம்ம வெளியில் யார்ட்டையாவது ஏதாவது சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமேட்டுக்கு பிரச்சனையாயிடாதா? அதிகாரிங்கெல்லாம் வந்து விசாரிச்சாங்கன்னா இந்த மாப்பிள்ளையை நம்ம தான் சும்மா வந்து ரெடி பண்ணோன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. நம்மளால் எதையுமே வந்து கண்டுபிடிக்க முடியாது. இதுவே அவங்க அப்பா அம்மா வந்துட்டாங்கன்னா மாப்பிள்ளையை தேடி எல்லா வகையிலையும் நமக்கு இந்த புவனேஸ்வரினால் பெரிய இம்சை தான். இப்போ இந்த பிரச்சனையை ஆரம்பித்தது நீங்கள் தான் புவனேஸ்வரி பேச்சை கேட்டுட்டு. எப்படி இருந்தாலும் இதை நம்ம கண்டிப்பாக சால்வ் பண்ணியே ஆகணும் இந்த பிரச்சனையை. இல்லாட்டி மாயா உள்ளே வந்துட்டானா அடுத்தது அவள் என்ன பண்ணுவான்னு நினச்சாதான் எனக்கு யோசனையே இல்லாமல் இருக்குன்னு பார்வதி சொல்கிறாங்க. நீங்கள் வேற எதுக்குங்க மாயாவெல்லாம் வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்க இந்த பிரச்சனைக்குள்ளே? யாருக்குமே எதுவும் தெரியக்கூடாது. அவன் தான் இப்போதைக்கு சும்மா வந்து மாப்பிள்ளையாக வந்து இருந்துகிட்டு இருக்கான். இன்னொன்று ஃபஸ்ட்லேருந்து இந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது, அவனை வச்சு தான் செயல்படுத்த முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் புவனேஸ்வரியை நம்பினது தப்பாக போச்சு. ஏன் விஷயத்தில் விளாடவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் தான் அப்பயே சொன்னேனே, நீங்கள் தான் யாரும் கேட்காம விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. இப்போ மாப்பிள்ளை எங்கன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லிகிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கீழே மாப்பிள்ளையை காணுங்கிற மாதிரி எல்லாரும் வந்து அரசல் புரசலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உடனே மாயா வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. நம்ம ஒருத்தர் மூலியமாக சொல்ல விட்ருக்கோம், அவர் சொல்லுவார் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட அசிஸ்டண்ட் வராங்க. மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் அவசரமாக ஒரு வேலை இருக்குது, அதனால தான் போயிட்டாரு. இன்னொன்று குருக்கள்கிட்ட கூட சொல்லிட்டு தான் போனாருன்னு அந்த இடத்துல என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அண்ணா, இந்த விஷயத்த நீங்களும் ஏற்பாடு பண்ணலை, நானும் ஏற்பாடு பண்ணலை, அப்புறம் யார் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறது தெரியலையே அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோவத்தில் புவனேஸ்வரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. புவனேஸ்வரியை பார்த்தாலும் நியாயம் வந்து கிடைக்க போகிறதில்ல. நம்ம அதிரடியான ஒரு முடிவெடுத்தே ஆகணும். அவளுக்கு திருப்பி நம்ம அடி மேலே அடி வந்து கொடுக்கணும். அவளெல்லாம் பஞ்சாயத்தில் மாட்டி விட்டதெல்லாம் பத்தாதுன்னு மகாலிங்கம் வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாப்பிள்ளைய திடீர்னு கேட்குறாங்க தனாக்கிட்டேயும் கதிர்கிட்டையும், சரி எதுக்காக திடீர்னு உங்கள் திட்டத்தை எல்லாத்தையும் மாற்றுனீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் கதிர் வந்து சொல்கிறாங்க, நம்ம இப்போ மகாலிங்கத்தையும் புவனேஸ்வரியும் பிரிக்க தான் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கா நம்ம மாயா. மாயாக்கே ஃபோன் அடித்து கேட்போன்னு சொல்லிட்டு கதிர் வந்து மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன மாயா, நீ செயல்படுத்திட்ட திட்டத்தை எல்லாத்தையும், ஆனால் இந்த மாப்பிள்ளைக்கு வந்து சந்தேகமா, அதனால தான் கேட்க சொன்னாங்க. இன்னொன்று எனக்கும் சந்தேகம்தான். இப்போ பத்மா பார்வதி சூழ்ச்சியை நான் ஈஸியாக வந்து முறியடிச்சிருவேன். புவனேஸ்வரி எப்படி பெரிய ஆளோ அதே மாதிரி தான் மகாலிங்கமும் பெரிய ஆள் தான். பார்க்கறதுக்கு அப்படி தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவரும் பெரிய கேடி தான். சரி, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டாதான் நமக்கு வசதியாக இருக்கும். இன்னொன்று அவங்களுக்குள்ளேயே வந்து அடிச்சுக்கிட்டாங்கன்னா இந்த விஷயத்த வந்து நம்ம கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்துடலாம். சாருமதிக்கும் நம்ம சீனுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருந்த அவங்க கனவுல நம்ம ஈஸியாக வந்து ஏமாத்திடலாம். இந்த மாப்பிள்ளை கூட கல்யாணம் பண்ணுற மாதிரி கடைசி வரைக்குமே திட்டத்தை வந்து செயல்படுத்தலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பத்மாவும் பார்வதியும் வேக வேகமாக சாருமதி கிட்ட மாப்பிள்ளை எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாரா, எனக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடந்துரும்ல, நீங்களும் என்னென்னமோ திட்டம் போடுறீங்க, நீங்கள் வேற உன் அப்பா பேச்சை கேட்டு நம்ம எல்லாம் வந்து இதில் இறங்குனது தப்பாக போச்சு. மாப்பிள்ளைய புவனேஸ்வரி கூட்டிகிட்டு போயிட்டாலாம். என்னது, மாப்பிள்ளைய புவனேஸ்வரி கூட்டிகிட்டு போயிட்டாலாம்? எதுக்காக? நம்ம எல்லாரையும் அசிங்கப்படுத்தணும் தான். இப்போ நம்ம வேற ஒரு மாப்பிள்ளையும் ரெடி பண்ண முடியாது. உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் அந்த மாப்பிள்ளை ஏதாவது சொன்னாதான் உண்டு. அந்த மாப்பிள்ளையே அமைதியாக இருக்கிறப்ப நீயா போய் சொன்னனா அதுக்கு யார் வந்து நம்புவா? நிச்சயம் யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, என்னத்தை இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மகாலிங்கம் கடுப்பாயிட்டாங்க. புவனேஸ்வரி கிட்ட வந்து பேசலான்னு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரி, இந்த மகாலிங்கத்தை நீ பகைச்சிக்கிட்டல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. மகாலிங்கம் நம்ம சொன்ன திட்டத்தெல்லாம் செயல்படுத்திடுவாங்களா அப்படிதாம்மா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்ப மகாலிங்கம் அவங்க வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. வந்த உடனே, என்ன மகாலிங்கம் திட்டம்லாம் சூப்பராக போட்டு கொடுத்தாச்சு, அதெல்லாம் செயல்படுத்துறதுக்கு எதுவும் காய் நவுத்துனீங்களா? சும்மா நிறுத்துங்கம்மா, நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அதுவும் என் விஷயத்தில் உங்களுக்காக நான் எவ்வளோ விசுவாசியாக இருந்திருக்கேன், ஆனால் நீங்கள் என்ன ஏமாத்திட்டீங்களே. என்ன சொல்கிற லிங்கம், நாங்கள் என்ன உங்களை ஏமாத்தினோம், எங்களுக்கு எதுவும் புரியலையே.
பசுபதி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை கார்த்தி உள்ளே இருந்தப்ப நம்ம ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை வந்து சொன்னோம்ல, அதனால சொல்கிறாப்லையோ, அது ஏதோ ஆதங்கத்தில் கோவத்தில் பேசுறதியா, அதெல்லாம் பெருசாக நினச்சிட்டு இருக்காதுன்னு பசுபதி வந்து ஆறுதலாக பேசும்போது, சும்மானு இருங்க, மாப்பிள்ளையே இப்போ காணும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது மாப்பிள்ளையே காணுமா? அதுக்கு நாங்கள் என்னையா பண்ண முடியும்? அவங்கெல்லாம் உங்கள் டீமை சேர்ந்தவங்க தானே. ஆமாம், பொல்லாத எங்கள் டீமை சேர்ந்தவங்க. அதான் மாப்பிள்ளையை கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்களே, என் பொண்ணோட வாழ்க்கையில் விளாட்றதுல உங்களுக்கு என்ன அவ்வளோ பெரிய விருப்பமாக போச்சா? புவனேஸ்வரி, நீ ரகுராம் குடும்பத்துக்கு தானே, உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகாதுன்னு சொன்னதுனால நான் உங்களுக்கு ஏகப்பட்ட உதவி பண்ணேன். எதுக்காக? என் பொண்ணை அந்த வீட்டுக்கு மருமலை ஆக்கணும், அதுக்கு நீங்கள் உதவி செய்வீங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் என் பொண்ணு வாழ்க்கையில் நீங்கள் இப்படி முடிவு வைப்பீங்கன்னு தெரியவே இல்லை. என்னையா நடந்துச்சு? என்னன்னே சொல்லாமல் பேசுகிற. மாப்பிள்ளையை இப்போ காணும்னு சொன்னல, அவங்க இப்போ ஃபோன் அடித்தாங்க. சரி, கூட்டிகிட்டு போனவங்க ஃபோன் அடித்தாங்கன்னா நீ தானே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன பேர் தெரியுமா சொன்னாங்க? புவனேஸ்வரி தான் கூட்டிகிட்டு போனா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்? லிங்கம், இதில் வேற ஏதோ தப்பு நடந்திருக்கு, என் பேரை சொல்லி ஏமாத்துறாங்க. சும்மா நிறுத்துமா, நான் உன் பேச்சை கேட்டுதான் என்னடா இது, நாங்கள் மட்டும் ஒரு திட்டம் போட்டோம், பத்மா திட்டம்படியே போயிருந்தா கூட ஏதாவது ஒரு முயற்சி பண்ணியிருக்கலாம். நீங்கள் எப்போ இதுக்குள்ளே வந்தீங்களோ நீங்களா ஒரு விஷயத்த சொன்னீங்க, எதுக்குடா இந்த அம்மா வந்து நமக்கு வாலண்டரியாக வந்து உதவி செய்யுது அப்படின்னு சொல்லி யோசிச்சா கடைசியில் இப்படி பண்ணிட்டீங்களே. நாங்கள் எல்லாம் கரெக்டாக வந்து கொண்டு போயிட்டு மாயாவுக்கும் அந்த வீட்டுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி நிரூபித்தோம். நீங்கள் யாருக்கு ஆதரவாக வந்து நிற்கிறீங்க? எனக்கு எதிராக நிற்கிறீங்களா? இந்த மகாலிங்கத்தை பற்றி உனக்கு தெரியல, பார்த்துக்கங்க. நான் அப்புறம் உங்களுக்கு எதிராக வந்து செயல்படுவேன், கண்டிப்பாக வந்து நிற்பேன் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. நானும் மாயாவும் ஒன்று சேர்ந்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த குடும்பத்துக்கு ஆதரவாக நின்றலாம் போல இருக்கே. மாயா கூட இந்த விஷயத்தில் சேர்த்துக்கலாம். ஆனால் உன்னை நம்ப முடியாமல் போயிடுச்சு. லிங்கோ, அவசரப்படாதீங்க, வார்த்தையை விடாதீங்க, அமைதியாக இருங்க. போங்கம்மா, என் பொண்ணு கல்யாணம் இப்போ எப்படிம்மா வந்து நடத்தி வைப்பேன், ஒன்றும் புரியலை. இப்போ தாலி வரைக்கும் செஞ்சு வச்சாச்சு, இப்போ நான் என்ன செய்வேன்னு தெரிலன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மாப்பிள்ளை எங்கே இருந்தாலும் வெளியில் வந்து விட்டுருங்க. அவர் வந்தால் தான் எல்லா பிரச்சனையும் நம்மளால் சமாளிக்க முடியும். தேவையில்லாமல் நீங்கள் எனக்கு எதிராக வந்து நிற்காதீங்க, அது சரிப்பட்டு வராது, பார்த்துக்கங்க. நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா நான் 10 விஷயம் உங்களுக்காக செய்வேங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறப்ப புவனேஸ்வருக்கே புரியாமல் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பத்மாவும் பார்வதி, என்னடா அது இது வரைக்கும் நடந்து போச்சு, இனிமேட்டு என்ன பண்ணுவோன்னு தெரிலங்கிற மாதிரி உங்கள் அப்பாவை நம்பி இப்படி ஆகி போச்சேன்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க.